வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360யோடு ஜிவி டூர் பிளானர்ஸ் இணைந்து வழங்கும் 2024 ஜூன் மாத விமான பயண சுற்றுலா. அயோத்தி ராமர் கோயில், அலகாபாத் திரிவேணி சங்கமம், காசி, கயா, புத்த கயா இவ்வளவும் அடங்கிய சுற்றுலா பேக்கேஜ் பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 5/6/2024, அதாவது 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் இந்த விமான பயண சுற்றுலா தொடங்குகிறது. அதே போல் நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 10/6/2024, ஜூன் மாதம் 10ஆம் தேதி இரவு 11:30 மணி அளவில் சென்னையில் நிறைவடையுது. ஸோ இந்த சுற்றுலாவில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அயோத்தி ராமர் கோவில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலகாபாத் திரிவேணி சங்கமம், பிரயாகராஜ் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அலகாபாத்தோட திரிவேணி சங்கமம் மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்கள் போற பார்க்க போறோம். அப்புறம் காசியில வழக்கம் போல kasi viswanathar கோவில், அன்னபூரணி கோவில், kasi vishalakshi, காலபைரவர் மற்றும் பல முக்கியமான கோயில்கள் அனைத்தையும் பார்த்து கங்கா ஆர்த்தி மற்றும் படகு பயணம் எல்லாம் முடிச்சு பார்த்துட்டு அப்புறம் கயா, புத்த கயா அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் காசி வந்து காசியிலிருந்து சென்னைக்கு பிளைட் ஏறி வரப்போறோம். இந்த சுற்றுலாவுக்கான பிளைட் டிக்கெட்டை நீங்களே எடுத்துக்கொள்ள போகிறீர்கள். அதாவது பிளைட் டிக்கெட் அல்லாத ஒரு கட்டணத்தை எங்க சொல்ல போறோம், எங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் மட்டும். அதாவது இந்த பிளைட் பத்தி டீடைல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா 5/6/2024 மதியம் 12 மணி அளவில் கிளம்பக்கூடிய சென்னையில இருந்து புறப்பட்டு லக்னோ வரைக்கும் செல்லக்கூடிய அந்த பிளைட். அந்த பிளைட் நம்பர் பாத்தீங்கன்னாக்கா நம்பர் 6E 6311 மத்தியானம் 12:05க்கு கிளம்பி 14:30 மத்தியானம் 2:30க்கு லக்னோ போய் சேருது. இது போறதுக்கான விமானம். அதே போல திருப்பி வரக்கூடிய விமானம் பாத்தீங்கன்னாக்கா வாரணாசியிலிருந்து சென்னைக்கு வரக்கூடிய விமானம். இந்த விமானம் பாத்தீங்கன்னாக்கா வாரணாசியில ராத்திரி 21:10, அதாவது இரவு 9:10க்கு புறப்பட்டு இரவு 23:30 11:30க்கு சென்னை வந்து அடையுது. இந்த விமானத்தின் நம்பர் பாத்தீங்கன்னாக்கா 6E 6044, 6E 6044 இந்த பிளைட்ல. ஸோ இந்த பிளைட் நம்பர் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்க வர விரும்பினால் இந்த விமானங்களுக்கான டிக்கெட்டுகளை நீங்களே புக் செய்து கொள்ளலாம். எங்களிடம் ரூபாய் 5000 மட்டும் கொடுத்து உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த சுற்றுலாவுக்கான எங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா 20,500, 21,600. 20,500 ஒரு கேட்டகரி, 21,600 இன்னொரு கேட்டகரி. இந்த சர்வீஸ் சார்ஜ்ல என்ன அடங்குன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னோல இறங்குனதுல இருந்து உங்களை தனியாக ஒரு ஏசி செய்யப்பட்ட வேன் அல்லது பஸ்ஸில் அழைச்சிட்டு போய் 3 ஸ்டார் லெவலில் உள்ள ஹோட்டல் ரூம்ல ஏசி ரூம்ல உங்களை தங்க வச்சு 3 பேருக்கு ஒரு அறை அல்லது 2 பேருக்கு ஒரு அறை வீதம் கொடுக்கப்பட்டு அந்த தங்க வைத்து அங்க அயோத்தி சுத்தி பார்த்து விட்டு தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்க நேர அலகாபாத் வந்து நைட்ல அங்கே ஹால்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்படி நைட்ல ஹால்ட் பண்ணி மறுநாள் காலையில் அலகாபாத் சுத்தி பார்த்துட்டு அங்கேருந்து காசி வந்துடுவோம். ஸோ காசியில் நைட்டு ஹால்ட் பண்ணுவோம். காசியில மறுநாள் சுத்தி பார்த்துட்டு அங்கேருந்து கயா வந்து கயால ஹால்ட் பண்ணுவோம். கயாவை சுத்தி பார்த்துட்டு புத்த கயா பார்த்துட்டு அங்கேயும் திரும்பி காசி வந்து திரும்பி சென்னை திருப்பி வர போறோம். ஸோ இந்த எல்லா இடங்களிலும் தங்குவதற்கான ஏசி செய்யப்பட்ட அறைகள் வழங்கப்படும். 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு இந்த லக்னோல இறங்குனதிலிருந்து காசியில திரும்ப ஏற வரைக்கும் வழங்கப்படும். உங்களுக்கு சுற்றி காட்டுவதற்கு டூர் மேனேஜர் மதுரையிலிருந்தே புறப்பட்டு உங்களுடன் வருவார். ஒருவேளை நீங்கள் திருப்பி வரக்கூடிய பயணம் மட்டும் உங்கள் சௌகரியத்துக்கு வேற ஒரு தேதியிலேயோ ஒரு நாள் கூடுதலாக இருந்து வரதா அது உங்கள் விருப்பப்படி நீங்க மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். திருப்பி வரக்கூடிய பயணமானது ரொம்ப பிளெக்சிபிள் ஆனது. வாரணாசியிலிருந்து இரவு 9 மணிக்கு மேல புறப்படக்கூடிய எந்த ஒரு விமானத்திலும் சென்னைக்கு நீங்க புக் பண்ணிக்கலாம். அல்லது நீங்க பெங்களூருக்கு வர விரும்பினால் பெங்களூருக்கும் புக் பண்ணிக்கலாம். இல்ல வேண்டாம், நாங்கள் திருப்பி வரும்போது ட்ரெயின்ல வரதா இருந்தா கூட அந்த அதே தேதியில நீங்க ட்ரெயின்ல புக் பண்ணிக்கலாம். இரவு 11 மணிக்கு தான் ட்ரெயின் இருக்கிறதுனால. ஸோ இது உங்களுடைய பிளெக்சிபிளான ஒரு பட்ஜெட்டான ஒரு இந்த விமான பயண சுற்றுலா. ஸோ ஃபிளைட் டிக்கெட்டுகளை விமான இந்த டிக்கெட்டுகளை நீங்களே எடுத்துக்கணும். எங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் மட்டும் சொல்லிருங்க. ஸோ இந்த சுற்றுலா ஜூன் மாதம் நடைபெற இருப்பதால் இதில் கலந்து கொள்ள வருபவர்கள் உடனடியாக கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான இடங்களை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.